துபாய்க்கு அவர் போனார் இல்லைங்க, அவர் போயிட்டு வந்த பிறகு அந்த பிளைட்டு காசு கூட இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்டா வரல. வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க, வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. அந்த பிளைட்டு சார்ஜ் துபாய்க்கு முதலமைச்சருக்கு எவ்வளவு ஆச்சோ அது கூட தமிழகத்திற்கு இன்னும் பணம் உள்ளே வந்து சேரவில்லை. ஒரு வருடம் மூன்று மாதம் ஆகியிருக்கு. இதுதான் இதுதான் மூக்கா முத்து அண்ணன் மேக்கப் போட்டுட்டு எம்ஜிஆர் சொன்னா எப்படி இருக்குமா அந்த மாதிரி. அதாவது மூக்கா முத்து அவர்கள் ஒரு காலத்துல எம்ஜிஆர் ஆகணும்னு ஆசை அவருக்கு. அவரும் மேக்கப் போட்டார், எம்ஜிஆர் மேக்கப் போடுறாரு, நானும் எம்ஜிஆர் மேக்கப் போடுறேன். அவரும் வந்து படத்தில் நடிச்சார், எம்ஜிஆர் அவர்களும் படத்தில் நடிக்கிறாரு, நானும் படத்தில் நடிக்கிறேன். ஸோ மூக்கா முத்து அவர்களுக்கு கூட இருந்தவங்கள சொல்லிக் கொடுத்தாங்க, நீங்க மேக்கப் போட்டால் நீங்க எம்ஜிஆருங்க. அந்த மாதிரி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கோட்டு போட்டால் Modi ஆக முடியாதுங்க. அது Modi ஆக வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தனித்தன்மை இருக்க வேண்டும், அதுக்கு ஒரு சங்கல்பம் இருக்க வேண்டும். அந்த வேலையின் மீது நாடுகள் கொடுக்கக்கூடிய மரியாதை தான் இந்தியா இன்னைக்கு உலக அளவில் உயர்ந்திருக்கு. அதனால மு க ஸ்டாலின் அவர்கள் எங்க போனாலும் கூட அவர்கள் ஒரு விஷயத்தை நினைச்சுக்கணும். இதே குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது Modi ஐயா போயிருக்கிறாங்க, சைனா போயிருக்கிறாங்க, சிங்கப்பூர் போயிருக்கிறாங்க, பல இடத்துக்கு போயிருக்காங்க இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பது காலகட்டத்தில். அதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட இது எந்த பிரயோஜனமும் இல்லாத தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திருவாரூர்ல திருவாரூர்ல கலைஞர் அவர்கள் நூறு ஆண்டு நூறு ஆண்டு அவருடைய விழாவை எடுத்து கலைஞர் கோட்டத்தை கட்ட போறாங்க. முதல்ல யாரை கூப்பிட்டாங்க? நம்முடைய ஜனாதிபதி மேடம் திரௌபதி முர்மு அவங்கள கூப்பிட்டாங்க. மேடம் அவங்க வருவாங்க, வர போறாங்க, எல்லாம் பண்ண போறாங்க. நாங்கள் கூட கட்சியில் ரெடி ஆயிட்டோம், ஐயா பயங்கர வரவேற்பு கொடுக்கணும், ஜனாதிபதி அவர்கள் நம்ம வந்து தமிழ்நாட்டு மண்ணுக்கு வர்றாங்க அப்படின்னு. கடைசியில் ஜனாதிபதி வரல. ஏன் வரலன்னு சத்தியமா எங்களுக்கு தெரியாது. ஒன்று இவர்கள் சொன்னாங்க, ஜனாதிபதி வரலினா என்ன, எங்க தோழமை கட்சி, எங்களோடு ஒன்றாக இருக்கக்கூடிய கட்சி அண்ணன் நிதிஷ்குமார் அவர்கள் பீகார்ல இருந்து வந்து கலைஞர் கோட்டத்தை திறப்பார். ஆனா திமுக சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா வாயில ஒன்பது ராசியுமே உட்கார்ந்துருக்கு. அண்ணன் யாருன்னா ஏவா வேலு. அவர் அப்பதான் நிதிஷ்குமார் அவர்கள் பிளைட்டை பிடிக்கலான்னு பாட்னா விமான நிலையத்துக்கு போயிட்டு இருந்தார். இங்க ஏவா வேலு அவர்கள் பத்திரிகை பார்த்து பத்திரிகை நண்பர்கிட்ட சொல்றார், இந்த பீகார்காரனுங்களே தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு தாங்க வர்றாங்க, நம்ம கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள்லாம் அப்படித்தான் அப்படின்னார். அப்படியே வண்டியை திருப்பினார் பாருங்க நிதிஷ்குமார், அப்படியே எஸ்கே போய் வீட்டுக்கு போயிட்டார். ஐயோ இவங்களை நம்பி தமிழ்நாட்டுக்கு போனோம்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. இன்னைக்கு மிக கேவலமாக திருவாரூரில் நடக்கக்கூடிய விழாவிற்கு திராவிட மாடல் அரசு அதை பேசுவதற்கு நிதிஷ்குமார் வர்றாங்கன்னு பேசின திமுக இன்னைக்கு கடைசியா யாரை போய் கூட்டிட்டு வந்தாங்கன்னா இருபத்தேழு வயசு இருக்கிற சின்ன பையன் ஒருத்தனை கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க, தேஜஸ்வி யாதவ்னு பேர், பீகாரனுடைய துணை முதல்வர். மரியாதை கொடுக்கணும் துணை முதல்வருக்கு, நம்முடைய கடமை. ஆனா லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் ஊழலே திளைத்த ஒரு குடும்பம் ஒரு கட்சியினுடைய பிரதிநிதியாக பீகாரினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவரை கொண்டு வந்து எனக்கு ஒரு திமுக அமைச்சர் சொல்றார், அது நிதிஷ்குமார் அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் தேஜஸ்வி யாதவ் அனுப்பி வச்சாங்க. எங்க வெக்கமா இல்லையா? நூறு ஆண்டுகள் சாதனையை கொண்டாடுறேன்னு சொன்ன கலைஞர் அவர்களுக்கு இருபத்தி ஏழு வயசு இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து திறப்பு விழா பண்றீங்களா? அந்த அளவுக்கு தான் கலைஞரின் மீது எங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும், கொள்கை அடிப்படையிலே வேறு வேறு கருத்துக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் இருந்தாலும், திமுக என்று கலைஞர் கருணாநிதி அவர்களை கேவலப்படுத்தி நிற்கின்றீர்கள் நடுரோட்டில். இருபத்தி ஏழு வயசு கலைஞர் ஐயாவுடைய பேர வயசுல இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அவர்களை கொண்டு வந்து இன்னைக்கு திருவாரூர்ல கலைஞர் கூட்டத்தை வந்து திறப்பு விழா. பாருங்க எவ்வளவு கேவலம். இன்னொன்னு கேட்டேன், ஏங்க கேசிஆர் அண்ணன் அங்கங்க போறாரு, பிரதமருக்கு எதிராக ஒரு கூட்டணியை உருவாக்குறேன்னு ஊரெல்லாம் சுத்துறாரு. அதே போல நிதிஷ்குமார் அவர்களும் ஊரெல்லாம் சுத்துறாரு. இந்த மாதிரி ஆனா ஏன் எங்க ஸ்டாலின் அண்ணன் வந்தா மட்டும் ஏங்க வரமாட்டேங்க? அது என்னப்பா பேசுறது, இவங்க தமிழ் மொழியை தவிர எதுவுமே பேச மாட்டாங்க, ஒன்றும் புரியல. எப்படி தமிழை வைத்து அரசியல் வியாபாரம் திமுக செஞ்சாங்களோ, இன்னைக்கு அந்த அரசியல் வியாபாரமே திமுக எதிராக வந்து நிற்குது. இந்திய அளவுல திமுகவை சேர்த்துக் கொள்வதற்கு யாரும் தயாரா இல்லை, யாரும் வேண்டான்ட்டாங்க. இவங்ககிட்ட போய் என்னங்க பேசுறது, இவங்ககிட்ட என்ன பேசுறதுன்னா, எங்கிட்ட வந்து கூட்டணி வைக்கிறாங்க. அதே நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, பீகாரி எல்லாம் பான்பராக் சாப்பிடத்தான் லாய்க்குங்கிறாங்க. அதே நேரத்தில் பீகாரி சரியில்லைங்கிறாங்க. மாநிலத்தினுடைய ஆளுநர், ஏன்னா பீகார் பேப்பர்ல போய் பார்த்தீங்கன்னா, பீகார் பேப்பர்ல என்ன எழுதுறான்னா, பீகார் மண்ணிலே பிறந்த ஆர் என் ரவி அவர்களை தமிழக மண்ணிலே திமுக கேவலமா பேசுன பீகார் பேப்பர்ல எழுதுறான், நியூஸ் பேப்பர். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நிதிஷ்குமார் அவர்களோ இன்னொரு அரசியல் தலைவரோ தமிழக மண்ணுக்கு வருவாங்க? அதனால் திமுகவினுடைய இத்தனை காலமாக அந்த மொழி அரசியல் என்ன பண்ணாங்களோ, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல அந்த மொழி அரசியல் என்பது திமுகவினுடைய முதல் எதிரியாக அவர்கள் முன்பு விஸ்வரூபம் எடுத்து நின்று கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரி, இது இந்திய அரசியலை தலைகீழாக மாற்ற ஆரம்பிக்கிறது. தலைகீழாக மாத்துது. இந்திய அரசியல் மாற ஆரம்பிச்சிருச்சு. இரண்டாயிரத்தி நான்குல இவங்க எல்லாம் ஆசைப்படுறாங்க, இரண்டாயிரத்தி நான்கை போல மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்கணுங்கிறாங்க. எதுக்கு இரண்டாயிரத்தி நான்கு போல ஆகணும்? இரண்டாயிரத்தி நான்குல லோக்சபா எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்துச்சு. ஒரு ரூம்ல பத்து பேர் உட்கார்ந்துக்கிட்டாங்க. பத்து பேர் எப்படி உட்கார்ந்தாங்க? எங்கிட்ட முப்பத்தெட்டு, அந்த குடலையும் அந்த ஈரலையும் எனக்கு கொடுத்துருங்க. மம்தா பானர்ஜி எங்கிட்ட இருபத்தி ரெண்டு, அந்த லெக் பீஸையும் சைடு பீஸையும் எனக்கு கொடுத்துருங்க. இதென்ன இந்திய நாடா? உங்களுக்கு கூறு போட்டு விற்பதற்கு இதென்ன ஆடா? இரண்டாயிரத்தி நான்கு கேபினெட் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் பிரிச்சாங்க, கூறு போட்டு பிரிச்சாங்க. இதயத்தை பிரிப்பது போல, நுரையீரலை பிரிப்பது போல இந்த கட்சிகள் பத்து பேர் உட்கார்ந்து கூறு போட்டு பிரிச்சாங்க. அதுல திமுகவுக்கு கிடைத்ததுதான் telecom, surface transport, chemicals, fertilisers. திமுக அப்படித்தான் கிடைச்சது. எங்கிட்ட எம்பி இருக்காங்க, கொடுத்துருங்க. அப்படித்தான் ரயில்வே மம்தா பானர்ஜி அவர்களுக்கு கிடைத்தது.
அப்படித்தான் ஒரு ஒரு ஜாதி தலைவர், ஒரு ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தலைவர் கூறு போட்டு இந்தியாவை எடுத்துக்கிட்டான். பத்தாண்டுகள் அந்த ஆட்சி என்பது நம்முடைய ஜனநாயக வரலாற்றிலே மிக மோசமான ஆட்சி என்பது இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை நடந்த ஆட்சி என்பது மோசமான ஆட்சி. யார் பேச்சு யாரும் கேட்கல. டூ ஜி அண்ணன் ராஜா அவர்கள் அவர்களாகவே ஒரு பாலிசி, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்னு இதுவரைக்கும் உலகத்துல எங்கேயும் நடக்காத ஒரு டெண்டரை டூ ஜி அலைவரிசைக்கு நடத்தினார். நம்முடைய அண்ணன் கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபர்டிலைசர் மினிஸ்டர் அவருக்கு எந்த மொழியுமே வராது. யாரு? இவருடைய பையன் அண்ணன் எம் கே அழகிரி அவங்களை அனுப்பிச்சிருந்தாங்க. அது யாரோ பேரலா யாரோ செக்ரட்டரி எடுத்து அந்த டிபார்ட்மெண்ட் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. தயாநிதி மாறன் அவர்களை மந்திரி சபைக்கு அனுப்புறாங்க. அவர் பண்ண சாதனை என்னன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய போட் கிளப் வீட்டுல பிஎஸ்என்எல் ஐம்பதாயிரம் லைனை திருட்டுத்தனமா இதில் வச்சுக்கிட்டு அந்த ஐம்பதாயிரம் லைனுடைய கனெக்ஷனை சன் டிவி கொடுத்து சன் டிவியினுடைய சேட்டலைட் அப்லிங்க்கு அமைச்சருடைய வீட்டிலிருந்து பிஎஸ்என்எல் ஐம்பதாயிரம் லைன் பயன்படுத்தப்பட்டது. பத்திரிகை நண்பர் கேட்கிறாங்க, எதுக்கு நீங்க உங்களுடைய குடும்பத்திற்காக கொடுக்குறீங்க, எதுக்கு நீங்க தயாநிதி மாறன் அவங்களுக்கு இந்த துறையை கொடுத்துருக்கீங்க? அவங்களே சன் டிவி நடத்துவாங்க, ஒரு அண்ணன், அவங்களுக்கே இந்த துறை கிடைக்கும், அவர்களே அதை பயன்படுத்தி பாலிசி போட்டுக்குவாங்க, அவர்களே அதை பயன்படுத்தி குடும்பத்தினுடைய வருமானத்தை ஏற்றுக்குவாங்க. கலைஞர் அவர்கள் சொன்ன பதில் என்னன்னா, ஹிந்தி நல்லா பேசுவான், அதனாலதான் துறை கொடுத்துருக்கேன் அப்படி. இதை போன்று அலங்கோலப்படுத்திவிட்டு தமிழகத்தை தலைகுனிய செய்துவிட்டு இன்னைக்கு ஸ்டாலின் அவங்க சொல்றாங்க, அமித்ஷாஜி அவர்கள் வரும் பொழுது, நாங்க பத்தாண்டு இதெல்லாம் செஞ்சோம், நீங்க ஒன்பது ஆண்டு என்ன செய்யுங்கன்னு சொல்லுங்க அப்படி. சத்தியமா நீங்க பத்தாண்டுல செஞ்ச மாதிரி நாங்க செய்யலீங்க, அது யாருனாலையும் செய்ய முடியாது. இந்தியாவை கூறு போட்டு வித்தீங்க, கூறு போட்டு. வாய் பேசாமல் அமைதியாக இருக்கக்கூடிய மன்மோகன் சிங் அவர்களே இந்த கொடுமையை பார்த்து பொறுக்க முடியல அவர்னால். இரண்டாயிரத்தி ஒன்பதுல ஸ்டாலின் அவர்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார். யாருக்கு வேணாலும் மந்திரி கொடுக்குறேன், இந்த டிஆர் பாலுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது கேபினெட்ல அவர்களுக்கு அனுமதி இல்லை அப்படி. ஏன்னா இந்த சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் சாலை துறையில் அவர் அடித்த கொள்ளையை பார்த்து காங்கிரஸ்காரனே பயந்துட்டான். ஆனா காங்கிரஸ் அடிக்கிற கொள்ளையை பார்த்து நாம பயப்படுவோம், ஆனா திமுக அடித்த கொள்ளையை பார்த்து காங்கிரஸ் பயந்துட்டான். இந்த மாதிரி ஒரு துறையில இந்த மாதிரி பணம் சம்பாதிக்க முடியுமா என்று. அதனால்தான் இரண்டாயிரத்தி ஒன்பது திமுகவினுடைய இரண்டாவது கேபினெட்ல யூபிஏ டூல டி ஆர் பாலு அவர்களுக்கு மத்திய மந்திரி கொடுக்கப்படவில்லை. இது எதற்காக சொல்றேன்னாங்க, இன்னைக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பதிமூணு பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. நிறைய பேர் யூடியூப்ல டிவில எல்லாம் இளைஞர்கள் பார்க்கறாங்க, தலைவர்களுடைய பேச்சுக்களை பார்க்கறாங்க. அந்த இளைஞர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு எட்டு வயசு தான், ஏழு வயசு தான், ஆறு வயசு தான். அவங்களுக்கு காங்கிரஸுடைய ஊழல் என்ன நிறைய இளைஞர்களுக்கு தெரியறது இல்லை. எப்படி திமுக கொள்ளையடித்தது நிறைய இளைஞர்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்க இப்பதான் முதல் தலைமுறை வாக்காளர்களாக பதினெட்டு வயசு இருபது வயசுல ஓட்டு போட போறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அதனால் அவர்களுக்கு இந்த செய்தியை சேர்த்த வேண்டியது நம்முடைய கடமை. எப்படி அந்த பத்தாண்டுகள் இருந்துச்சுங்கிறதையும் நீங்க மக்களை சந்திக்கும் பொழுது நீங்க எடுத்து சொல்லணும். ஆனா இரண்டாயிரத்தி பதினான்குல ஆட்சிக்கு வந்த பிரதமர் Modi அவர்கள் முதல் முறையாக முப்பது நாற்பது வருடங்கள் கழித்து தனி மெஜாரிட்டியோடு ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துச்சு. இருநூத்தி எழுபத்தி மூன்றை தாண்டி பிஜேபியினுடைய எம்பிக்கள் இருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடு முதல் ஐந்து ஆண்டுகள். யாராச்சும் நம்மளை பெருமையா கேட்கிறாங்க, என்னங்க நீங்க முதல் அஞ்சாண்டு செஞ்சீங்க? ஸ்டாலின் அவர்களுக்கு நான் இரண்டு விதமாக பதில் தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கேன். ஐயா, நாங்க ஒன்பது வருஷத்துல என்ன செஞ்சோம்னு நான் சொல்லல. கட்சியின் சார்பா நான் சொல்வது, முதல் ஐந்து ஆண்டுகள் என்ன செஞ்சோம்னு சொல்லிட்டு, அடுத்த ஐந்து ஆண்டுகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு, அடுத்த ஐந்து ஆண்டுகள் என்ன செய்ய போறோங்கிறதை சொல்றேன். முதல் ஐந்து ஆண்டுகள் நம்மை பொறுத்தவரை தமிழகம் முன்னேறிய மாநிலம், எல்லாத்திலையும் மேல இருக்கிற மாநிலம்னு சொன்னீங்களே, முதல் ஐந்து ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு மட்டுமே ஐம்பத்தி ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு முதல் முறையாக பிரதமர் அவர்கள் கழிப்பறை கொடுத்திருக்கார். நீங்க எழுபது வருஷமா செய்யாதத முதல் ஐந்து ஆண்டுகள்ல கழிப்பறை கட்டி கொடுத்தோம். Basic issue. முதல் ஐந்து ஆண்டுகள்ல வீடு கட்டி கொடுத்தோம். எழுபது ஆண்டுகளா நீங்க செய்யாததை வீடு கட்டி கொடுத்தோம். பதினஞ்சு லட்சம் வீடுகளை கட்டி பதினஞ்சு லட்சம் குடும்பம், அப்படின்னா எழுபது லட்சம் பேர் உள்ள குடியேறாங்க. முதல் ஐந்து ஆண்டுகள்ல தமிழகத்துல மட்டும் முப்பத்தி ஆறு லட்சம் குடும்பங்களுக்கு முதல் முறையா எல்பிஜி சிலிண்டர் எடுத்து அவங்க வீட்டுக்கு கொடுத்தோம். எல்பிஜி சிலிண்டர் அப்படி ஊரையெல்லாம் சுத்தப்படுத்தணும். ஸ்வச்ச பாரத் ஒன்று, ஸ்வச்ச பாரத் இரண்டை கொண்டு வந்து ஒரு ஒரு கோவிலையும் புனிதப்படுத்தணும். கோவிலை சுற்றி அசுத்தங்களை எல்லாம் நீக்கி அந்த கோயிலை எல்லாம் கம்பீரமாக கொண்டு வந்து பொது இடங்களை சுத்தப்படுத்தி, நாம் நடக்கக்கூடிய வீதிகளை சுத்தப்படுத்தி, இந்தியா ஒரு சுத்தமான நாடு என்கின்ற பெருமையை முதல் ஐந்து ஆண்டுகள்ல, முதல் ஐந்து ஆண்டு என்பது அடிப்படை மாற்றத்திற்கான விதை போட்டோம். முதல் ஐந்து ஆண்டுகள்ல தமிழகத்துல மட்டும் ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பெண்களுக்கு முதல் ஐந்து ஆண்டுகள்ல முதல் முறையா வங்கி கணக்கு ஆரம்பிச்சு கொடுத்தோம். வங்கி கணக்கு முதல் முறையா தமிழகத்துல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டா ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பெண்களுக்கு வங்கி கணக்கு முதல் முறையா கொடுத்தோம், ஜன்தன் அக்கௌண்ட் மூலமா. முப்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் அவர்களுக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைச்சோம். நீங்க என்ன பண்ணீங்க? நேற்று தான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாங்க, பெருமாநல்லூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜூன் பத்தொன்பதாம் தேதி மின்சார கட்டணத்தை ஒரு யூனிட்டுக்கு எட்டு பைசால இருந்து பத்து பைசா உயர்த்தினீங்க. விவசாய பெருமக்கள் கொங்கு பகுதியில பெரும் போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. ஜூன் பத்தொன்பதாம் தேதி காவல்துறை நண்பர்களை மிரட்டி துப்பாக்கி சூடு நடத்த வைத்து மூன்று விவசாய பெருமக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஜூன் பத்தொன்பதாம் தேதி மின்சார கட்டண உயர்வுக்காக கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பெருமாநல்லூர்ல சுட்டுக் கொன்னாங்க, திருப்பூர் பக்கத்துல. அதன் பிறகு திமுகவோட ஸ்டைல், ஐயோ விவசாயிகளை கொன்னுட்டாங்கன்னு மக்கள் கொந்தளிச்ச உடனே அந்த மின்சார கட்டணத்தை ஒரு பைசா குறைச்சி, பத்து பைசாவா இருக்கிறத ஒன்பது பைசாவா குறைச்சி, ஆறு மாதங்கள் கழித்து மின்சார கட்டணத்தை மறுபடியும் ஒன்பது பைசால இருந்து பன்னெண்டு பைசாக்கு உயர்த்தினேன். அதற்கு மறுபடியும் ஒரு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல, அதுலயும் துப்பாக்கி சூடு, அதுலயும் பிரச்சனை, அதுலயும் கைது. இது விவசாயிகளுக்கு நீங்க செஞ்சது.
விவசாயிகளுக்கு பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் செய்தது முப்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குல மூன்று முறை பிரிச்சு கொடுத்தோம். இரண்டாயிரம் இரண்டாயிரம் இரண்டாயிரம். முதல் இரண்டாயிரம் என்பது நீங்க நாத்து நடணும் அப்படின்னு அந்த இரண்டாயிரம் வச்சு. இரண்டாவது இரண்டாயிரம் என்பது களை எடுக்கணும், மூன்று மாதம் கழித்து இரண்டாவது இரண்டாயிரம். மூன்றாவது இரண்டாயிரம் என்பது இன்னும் மூன்று மாதம் கழித்து அதை பிடுங்கி அதை சுத்தப்படுத்தி அதிலிருந்து நீங்க விவசாயத்தினுடைய பொருட்கள் எடுத்து சந்தை கொண்டு வரக்கு மூன்றாவது இரண்டாயிரம்.